ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை எங்கள் ஊரில் இப்போ வரைக்கும் தூங்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் வெளியில் சரி தண்ணி வருதான்னு பார்ப்போன்ட்டு போகிறேன். சன்செட் ஆகுது. அப்போ இதோட மழை முடியுது. எங்கள் ஊருக்கு இனிமேல் மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்துலாம் நல்லா நார்மலாக ஆகிடும். இப்போ கொச பாருங்க, நல்லா இருக்கு. இப்போ இது இந்த வெக்காளிச்சு இருக்கிறத பார்த்தா தான் நல்லா இருக்கு. மழை பிடிக்கும் தான், ஆனாலும் நம்ம எவ்வளோ வெயில்னாலும் தாங்கிடலாம்.
இல்லை, எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து நான் கிட்டத்தட்ட 40-50 மணி நேரம் தொடர்ந்து 2-3 நாள்லாம் மழை பெஞ்சது கிடையாது. அதாவது ரெஸ்ட்டே இல்லாமல் மழை பெஞ்சதெல்லாம் இப்போ தான் எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெஞ்சிருக்கு.
ம் வெயில கூட எவ்வளோ நாளும் தாங்கிடலாம் போல, மழையெல்லாம் 2 நாள் தொடர்ந்து தாங்க முடியல பாருங்க. அப்பா, ஏன்னாவது இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு, ஒரு வீடியோ எடுத்தோமா பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் அம்மாலாம் ஊருக்கு போயிட்டாங்க, இருந்துட்டு டக்குன்னு இல்லாமல் இருக்கேன், ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அடுத்த விருந்தாளி அந்த வேலை இருக்குது, அதனால ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இப்போ எங்கள் அக்கா இருந்துச்சு, மகேஷ் அக்கா வந்துச்சு, அப்புறம் எங்கள் அக்கா இருந்துச்சு, அப்புறம் எங்கள் அம்மா அப்பாலாம் இருந்தாங்களா. தொடர்ந்து ஒரு 10 நாளாக ஒருத்த கூடயே இருந்துட்டு யாருமே இல்லாமல் திரும்ப நாங்கள் 2 பேரும் மட்டுங்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. உட்காந்துருந்தேன். இப்போ தான் டக்குன்னு மகேஷ் அக்கா ஃபோன் அடிச்சு, எட்டு புள்ளையோ வரத்துக்கு அழுகுறாங்கடி வரேன்டின்னு இப்போ தான் ஃபோன் அடிச்சிச்சு. அழைச்சிட்டு வா அழைச்சிட்டு வான்ட்டேன். இவங்க சொல்கிறாங்க, சரி சரி வா வாங்கி வேலை பார்க்க ஆள் இல்லை, சமைக்கிறதுக்கு நைட்டுக்கு ஆள் வேணும் வா வாங்குறாங்க. சிரிக்குது, வந்துக்கிட்டு இருக்குதாமா அப்போ. அதனால் இப்போ அக்கா வந்துடும். வந்துட்டு நைட்டு டிஃபன் எங்கள் அக்கா செஞ்சுருவாங்க.
எது செடி சாஞ்சிருந்தது நீ அது?
இந்த எங்கள் அப்பா கட்டிருக்கு.
அப்படியா? இது ஏன் மாவுள இப்போ பூ பூக்க மாட்டேங்குது?
முட்டு வைக்கிது பாருங்க, பாருங்க முனில.
ஓ, டெய்லிலாம் பூக்கணும். டெய்லியும் ஏதாச்சும் ஒரு பூ பூத்துருக்கணும்ல.
அது எப்படி அதுக்கும்
இங்கே இருங்க, எனக்கு பிடிச்ச கிறிஸ்மஸ் டீ வந்து ஒன்று வந்து இது வரைக்கும் பூ இது வரைக்கும் தான் முட்டு இருந்துச்சு.
ஒரு
இப்போ வந்து இலை விடுது பாருங்க, 5 இலை, 5 ஸ்டார்
ஐயோ சன்செட் ஆகுறது அதிசயமா இருக்கே ஊர்ல.
நல்லா இருக்கு பாரு.
மாமா சன்செட் ஆகுறது அதிசயமா இருக்கே.
ம்,
கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா மீன் கீனு பிடிச்சிருந்துருக்கலாம் வாய்க்காவில். வயசாக்கா நேரத்துக்கு வருது.
<laughs>
நைட்டு என்ன சாப்பாடு செய்வோம்? விருந்தாளி வர்றாங்களே.
இப்போ பனி இறங்கிட்டு அப்படியே நின்று அப்புறம் நைட்டு கொர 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 கொர.
இல்லை இல்லை, நைட்டு ஃபுல்லாக இரும, எனக்கு இருமி இருமி அப்படி டயர்டாகிடுது. என்னன்றது ஆமாம், விருந்தாளியில் வர்றாங்க.
ம்,
என்ன சார் நைட்டு ஸ்பெஷல்?
இன்றைக்கி தான் இப்போ நான் மட்டன் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டோம். நைட்டு வேறு ஸ்பெஷலாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடணும்.
ஒரு வேளை தான் சாப்பிட்டோம், 2 வேளையாக சாப்பிட்டோம்.
3 வேளையும் மட்டன் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இது இல்லை.
கொஞ்சமாக அரை கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சமாக வச்சு நாங்கள் 4 பேர் சாப்பிட்டோம். கரெக்டாக இருந்தது, மீதம்லாம் இல்லை, கரெக்டாக இருந்தது. மதியம் இன்னைக்கு ஒரு சாப்பிட்டதே 11:45க்கு சாப்பிட்டதுங்கிறதுனால திரும்ப சாப்பிடல எதுவும், அதோடு இருக்கும். இனிமேல் நைட்டுக்கு ஏதாவது சாப்பிட வேண்டியதான். என்ன செய்வோம் மாமா?
ம்,
நல்லா சுட சுட சோறு வடிச்சு
சோறு வடிச்சு.
அந்த தக்காளி ரசம் வச்சு.
இல்லை இல்லை, இப்போ அமலாவுக்கு என்னென்ன இன்னும் ஒரு மாதம் தான் அதுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட முடியும். அப்புறம் பத்திய சாப்பாடு தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு. அதனால வந்து இப்போ என்னன்னா இப்போயே எல்லாத்தையும் சாப்பிடணும்னா நாளைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்லாம், நாளைக்கு என்ன சாப்பிட்லான்னு இப்போயே பட்டியல்.
ஆமாம், நல்லா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மசாலா போட்டு நல்லா சுத்தமாக அலசிட்டு அதையும் போட்டு நல்லா, அதை சொல்ல மாட்டேனா, நல்லா ட்ரையாக இது பண்ணி லாஸ்ட்டு பெப்பர் போட்டு தக்காளி ரசம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம். என்னத்த? ஓ சிக்கனு. சிக்கனு இன்னைக்கு இல்லை நாளைக்கு வேணால் செஞ்சுக்குவோம் போ.
ஆமாம், எப்படி இருக்கும் சொல்லுங்க.
நல்லா தான் இருக்கும்.
ஆனால் 2-3 நாளாக வெளியிலே வரல. இப்போ ஊசி போடவே ஓடி போயிட்டு அப்படியே ஓடிட்டோம். வாங்க அப்படியே வாசலில் நடக்கும். 2 நாளாக என்னமோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி இந்த மழைனால வெளியிலே வர முடியலை. பாருங்க, நம்ம சோளம் சாஞ்சு போய் ஒன்று ஒன்று 2 3 சாஞ்சிருச்சு. நல்லா பிஞ்சு இது விட்டுருக்கு பாருங்க சோள கதிரு. சே என்னடா இது அப்படின்னு நினச்சி கொஞ்சம் வருத்தமாக இருந்தது.
சாயுது நல்லா காற்றடிச்சது சாஞ்சிடுச்சு பாருங்க அப்படியே.
சாஞ்சிருக்கு, ஆனால் ஓரளவு பரவாயில்ல, ரொம்ப சாயலை.
பரவாயில்ல மேனேஜ்.
ஒன்று விட்டு சாய
இப்போ தெரியுதா ஏன் கிட்ட போட்டோம்னு? தூரம் தூரம் போட்டிருந்தோம்னா சாஞ்சிருக்கும்.
எட்டி போட்டிருந்தா எல்லாம் சாஞ்சிருக்குமாம்மா. ஏதோ பரவாயில்ல. ஒரு கண்ணு தெரிஞ்சு 20 சோளம் இருக்குதுல்ல, இப்போ 20 கதிர் இருக்குது.
ஆமாம்.
அது பெருத்த உடனே தான் நல்லாயிருக்கும், அப்படி சாப்பிடுவோம். ஆனால் நம்மளே செஞ்சு நம்ம சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது பாரு, அது ஒரு ஆனந்தம். இது மாமா 65 போடணும், கொஞ்சம் பிஞ்சா இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
போன வருஷம் சொல்லியிருந்தாங்க தெரியுமா?
அது நாளைக்கு போட்டுருவோமா? நைட்டு இன்னும் சகாசு பாப்புல வர்றாங்க, அவங்களுக்கு போட்டு கொடுத்துருவோமா? இப்போ இருக்காது, இப்போ கருது இருக்காது.
65 போடணும். இருக்காது, கொஞ்சம் அடுத்த சனி ஞாயிறு வருவாங்கல்ல, அப்போ போட்டு கொடுப்போம்.
இன்னும் கொஞ்சம் இதாகும். ம். பாருங்க,
இங்கே வந்தால் பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்.
இதில் வந்து கருது இருக்குமான்னு தெரில. அந்த என்ன பேபிகார்ன் சொல்லுவோம்ல, பேபிகார்ன்.
சரி பிச்சு தான் பார்க்கட்டா,
ம். வேணாம் வேணாம், இதில் ஒன்றுமே இருக்காது.
டெஸ்ட் போடுவோம். ஆமாம் மாமா ஆமாம், பிச்சு பார்ப்போம்.
விற்க வேண்டாம், ஏன் ஒன்று வேஸ்ட்டாக போயிடும்.
பிச்சு மாமா, பிச்சு பார்ப்போம்.
சும்மா ஏறாமல.
அழுத்தமாக இருக்காமா? ஆனால் அது
அதான் அதான் இதில் பேபிகார்ன் இருக்குமான்னு சொல்லுங்கள், தெரியல. சோளம் விவசாயம் பண்ணுறவங்க
சரி, அது முடி நனைஞ்சு போயிட்டு நல்லா டார்க்காக இருக்கே.
வணங்கிடுச்சு இதெல்லாம்.
நல்லா
ஐயோ என்ன இந்த நம்மள இதையும் வணங்கிட்டு இது ஒன்றும் பண்ணாதுல.
ஆமாம், அப்புறம் அது எந்த ஊர் காய்க்குது ஒன்று மூணு பார்ப்போம். எங்கள் வீட்டு சோளம் மாமா ஆமாம் அப்படி சொல்லக்கூடாது,
ஓ my. சரி, ஒன்றில் வந்து ஒரு கண்ணில் எத்தனை சோளம் காய்க்கும்?
நிறைய விடுவோம்மா, நிறைய இந்த இதில் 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 வரும் அப்படியே.
ஆ ஆமாம்,
மாமா போடுறேன். அந்த பொண்ணுகிட்ட கேட்குறேன், ஏன்டா வலிக்கவே விடுது, அது பழகிடுச்சுக்கா அப்படிதான். எனக்கு ஒரு மாசமாக ஊசி 2 கையிலையும் மாற்றி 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 போடுறோமா. இப்போலாம் எனக்கு துளி கூட வலியில. இந்த கையில் கூட லேசாக வலிக்குது, இந்த கை வலிக்குது. ஆனால் இந்த கையெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்படியே அது பழகிட்டு அந்த இடம் போட்டு போட்டு. அது மாதிரி நம்ம மாத்திரை மருந்தெல்லாம் எடுக்கிறதுனால நமக்கு முடி வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் 100 ஊசி போட்டுருப்போமா?
100 ஊசி இருக்கு. 3 மாதம், ஒரு மாதத்துக்கு 30 ஊசி, அப்புறம் இன்னொரு ஊசி ஒரு 15, 45, 49 ஊசி போட்டேன்.
ம். 50 ஊசி வந்துடும் மாதத்துக்கு.
எப்படி எடுக்கலையா சொல்லுங்க.
வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கும் சொல்லு.
2 நாளாக மழை பெஞ்சு உள்ளேயே இருந்தோமா. இந்த மாதிரி சாயந்தர நேரத்தில் அப்படி நிற்கிறது, மழை விட்ட உடனே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. சரி, அதை உங்களோடையும் அப்படியே ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மழை ஆனால் இதோட கழிச்சிரும்.
ம். காற்றே இல்லை.
நாளைக்கு தான் பனி இறங்கியிருக்கு பார்த்தீங்களா இல்லையா?
அதான் அதான். நல்லா இருக்கு கிளைமேட்டு.
ம். சரி வாங்க. டெல்ஃபின். சரி வாங்க, நான் போட்டா.
ம்.